நீங்க மார்க்சிஸ்டுகள் வந்து அந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து நீங்க எப்படின்னா, நீங்க அன்னைக்கு வந்து காம்ரேட்டா இருந்தீங்க, இன்னைக்கு கார்பரேட்டா மாறிட்டீங்க. நீங்க எந்த பொது பிரச்சனைக்கு களத்தில் நிக்கிறீங்க, இது வரீங்க? நீங்க பேசணும்னா அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு பேசியிருக்கணும்,
மாணவர்கள் இது தொடர்பாக போராட்டத்திலும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
வளாகத்தில் மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் பாதுகாப்பை தமிழக அரசு உயர்கல்வித்துறை உறுதிப்படுத்த வேண்டும் எங்களுடைய எஸ்எஃப்ஐ சார்பாக நான் கோரிக்கை வைக்கிறோம். இந்திய மாணவர் சங்கம் தென்சென்னை மாவட்ட தலைவர் ச. ஆனந்தகுமார்.
அந்த பாலியல் வன்கொடுமைக்கு பேசியிருக்கணும், பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமைக்கு பேசியிருக்கணும்,
பொள்ளாச்சி வழக்கில் கைதான குற்றவாளிகள் மீது கடுமையான பிரிவில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்திய மாணவர் சங்கம் அமைப்பைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் மாணவர்களை போலீசார் கைது செய்து பேருந்து மூலமாக தனியார் மண்டபத்திற்கு அழைத்துச் சென்றனர்.
தங்கச்சி ஸ்ரீமதி கொலைக்கு பேசியிருக்கணும். ஒரு
கொலையாளி கொலையாளியை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்.
மூணு வயசு பிள்ளைய மயிலாடுதுறையில ஒருத்த வந்து அது வன்புணர்வு செஞ்சு காயப்படுத்திட்டு அதை பேசியிருக்கணும்.
சீர்காழியில் மூன்றரை வயது குழந்தை பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளிக்கு ஆதரவாக மாவட்ட ஆட்சியராக இருந்த மகாபாரதி பேசியதற்கு கருதியின் சர்ச்சை பேச்சை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணை ஏழு எட்டு பேர் சேர்ந்து வன்புணர்வு செஞ்சதை பேசியிருக்கணும்.
மாற்றுத்திறனாளி பெண் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட வழக்கை சிபிஐக்கு மாற்றக் கோரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
எந்த பிரச்சனைக்கும் பேசாம இதுல வந்து பேசும்போது, நீங்க நீதிமன்றமே சொல்லாத போது நீ பாலியல் குற்றவாளின்னு எப்படி ஒரு பொறுப்பு மிக்க மாநில தலைவர் பேச முடியும்? ஒரு உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.